ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சௌந்தர், இது கோபி த்ரீ சிக்ஸ்டி. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் படுமோசமாக இருக்குங்க. இன்றைக்கி சாட்டர்டே லீவ் போடு, கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி சொல்கிறத நம்பி லீவ் கேட்டு லீவ் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் லீவ் வாங்கிட்டு வந்து காலையிலேருந்து வேலை வச்சு கொல்றாங்க. காலையிலேருந்து தோட்டத்து வேலை, அதுக்கப்புறம் பாருங்க தேங்காய் போடுறோம், தேங்காய் போடுறாங்க. நீ ஒவ்வொன்றா கொண்டு வந்து கொண்டு வந்து இங்கே கொட்டணும். இப்போ மூணு நாலு சாக்கு கொட்டிக்குது, இன்னும் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து கொட்டணும். சிரமங்க. மழை வேறு வந்துருச்சா, ஈரமாகவே இருக்குது, கால் சேரால ஈரமாகி நடக்கிறதுக்கே சிரமமாகுது. சரி என்ன பண்ணுறது, நாலு காசு பார்க்கணுன்னா இருக்கிறதாங்க எடுக்கணுன்னா அப்புறம் பண்ணி தானே ஆகணும். சரி வாங்க, தேங்காய் போடுறதையும் இளநீ போடுறதையும் போய் பார்க்கலாம். இளநீ நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் குடிக்கலாமா? வாங்க போவோம்.
நம்மளுக்கு தேங்காய் போட வந்திருக்கார் அண்ணன். அண்ணன் பேர் பழனிசாமி. இவர் நம்ம ஊர் கோரமலையில் தான் இருக்கார். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக நம்மளுக்கு தேங்காய் போடுறது அண்ணன் தான் வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்து, நம்ம எந்த சமயத்தில் கூப்பிட்டாலும் வர முடியாதுன்னு சொல்லாமல் வந்து போட்டு கொடுத்துருவாரு. இந்த மரம் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷ மரமாகவே இருக்கும். ரொம்ப சாய்வான மரம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப சாய்வான மரம். இதில் பார்த்தீங்கன்னா நேராக ஏறி போட முடியாது, சாஞ்ச மாரி தான் ஏற முடியும். அண்ணன் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர், ரொம்ப நாள் இங்கே போட்டிருக்கிறதுனால அவர் கொஞ்சம் ஏறிட்டார். புதுசாக ஏறவங்களுக்கு கொஞ்சம் சிரமந்தான். அது வை வேலை வச வலசு பசங்க ஏறுறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே சிரமமாக தான் இருக்குது ஏறுறது. அண்ணன் இதுமாரி நிறைய டைம் போட்டிருக்காரு, அதனால் அவருக்கு புதுசு இல்லை, அதனால் நல்லபடியாக போட்டு கொடுத்துட்டாரு. நாங்கள் அஞ்சாறு இளநீ வேணும்னு கேட்டிருந்தோம், அதனால் அவர் அஞ்சாறு இளநீ போட்டு கொடுத்துட்டாரு. மற்ற எல்லாமே அப்பா சாக்கில் பேக் பண்ணி தரேன், நாங்கள் கொண்டு போய் கொண்டு போய் கிணந்து வழியில் ஒட்டி ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் ஈவினிங் வந்து தேங்காய் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்படி உங்கள் ஊர்லேயும் இப்படி தேங்காய் போடும்போது இளநீ வெட்டி குடித்த ஒரு அனுபவம் இருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு குளம் சப்ஸ்கிரைப்.